நான் பாருங்கண்ணா, 1 ஏக்கராங்க. நம்ம பொள்ளாச்சி ரோட்டிலேருந்து மேக்கா வந்தீங்கன்னாங்க சூலக்கல் ஏரியாவில் இருக்குதுங்க. சூப்பரான பிட்டுங்க. காப்பு நல்லா காப்புங்க. பாருங்கள், அருமையான காப்பு மரங்க. எல்லாத்துலேயும் காப்பு இருக்குதுங்க. பியூர் செம்மண் பூமிங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ரோட்லேருந்து ஒரு 300 மீட்ரு, ஒரு 600 அடி 700 அடி உள்ளே வரணுங்க. மண் தட ரோடுங்க. பூமி நல்லா இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. சூப்பராக இருக்குதுங்க. பக்கத்தில் கிளவரத்தில் கொஞ்சம் மண் எடுத்துட்டாங்க. அது நம்மளுக்கு வராதுங்க. இருந்தாலும் பாருங்கள், அந்த பக்கத்தில் மண் எடுத்த குழிங்க. அது கொஞ்சம் மண் எடுத்துட்டாங்க. ஏக்கரா வந்து 70 ரூபா சொல்கிறாங்கங்க. அப்புறம் நாம் பேசிக்கலாங்க. ஒரு ஏக்கரா ரேட்டு வந்து 70 ரூபாய்ங்க. கரண்ட்டு சர்வீஸு கொடுக்க மாட்டாங்கங்க. நாம் லைன் வாங்குற வரைக்கும் தண்ணி விட்டு கொடுக்குறேன்ட்டு இருக்காருங்க. அது சிட்டிங் நேரில் உட்காரும்போது பேசிக்கலாங்க. அருமையான பிட்டுங்க. செம்மண், பியூர் செம்மண் பூமிங்க. பக்கத்தில் எல்லாம் குடியிருப்பு இருக்குதுங்க. பாருங்கள் அந்த குழி, அது வந்து நம்மளுக்கு சேராதுங்க. இதில் நாளைக்கு தண்ணி நின்றுச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டோரேஜ் நல்லா கிடைக்குங்க. ஒரு போரை போட்டு ஒரு ஃபினிஷிங் போட்டிங்கன்னா பூமி நல்லா இருக்குங்க. இன்றைக்கி வந்து 70 ரூபாய்க்கு பூமி எங்கேயும் இல்லைங்க. நம்மளுக்கு நம்ம கஸ்டமருக்கு வேண்டி நம்ம தேடி கண்டுபிடிச்சி போட்டிருக்காங்க. அருமையான பிட்டுங்க.